குடியாத்தம் அடுத்த பூங்குளம் கிராமத்தில் ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டை முன்னிட்டு ஸ்ரீ மாரியம்மன் கோவில் திருவிழா ஏராளமான பக்தர்கள் சாமி தரிசனம். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அடுத்த பூங்குளம் கிராமத்தில் அமைந்துள்ள மிக பழமை வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீ மாரியம்மன் கோவில் திருவிழா அதி விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக அம்மனுக்கு சீர்வரிசை தட்டுக்களுடன் பெண்கள் மேலதாளங்கள் முழங்க கொண்டு வந்தனர். பின்னர் அம்மனுக்கு அபிஷேகம் செய்யப்பட்டு தீப ஆராதனை நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து பெண்கள் கூழ் வார்த்தல், பொங்க வைத்தல், ஸ்ரீ மாரியம்மனை வழிபட்டனர். இதில் அக்ராவரம் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் தமிழரசி, மாவட்ட கபடி கழக துணைத் தலைவர் இளையராஜா ஆகியோர் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டனர். பின்னர் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கினார். இதில் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமானோர் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். இதனைத் தொடர்ந்து மலர்களால் ஜோடிக்கப்பட்ட பூக்கரகம் ஊர்வலம் நடைபெற்றது.